அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். கலைஞர்கள் ஆடல் பாடல் நிகழ்த்தாமல், சிறுவர்களும் தெருமுனைகளில் காணப்படாமல், சாலைகளும் கூட மண்ணில் சாய்ந்து போய் கிடத்தல். பாடல் எண் 757. தட்டும் இசை முழக்கத்தால் தமிழ் விண்ணை வேயாதே, மெட்டிசைத்தே நடனமுடன் மிளிர் தமிழும் பாயாதே, திட்டமில்லா சிறுவர் இல்லா தெருமுனையும் தேயாதே, சட்டமேதோ போட்டது போல் சாலைகளும் சாய்ந்தனவே. இதுவே 757வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தட்டும் இசை முழக்கத்தால் தமிழ் விண்ணை வேயாதே என்கிற முதல் வரிக்கான விளக்கம். அயோத்தி நகரத்திலே எல்லா இடத்திலும் இசை கருவிகளை இசைத்து அதனுடனே தமிழ் பாடல்களும் பாடி அவ்வாறு எழுகின்ற அந்த இசை முழக்கமானது விண்ணை வேயும் விதமாக எப்போதுமே காணப்படும். அத்தகைய காட்சியானது பரதன் அந்த அயோத்தி நகரத்தின் வீதிகளிலே வந்த நேரத்தில் எங்குமே காணப்படவில்லை. அங்கே இசைக்கருவிகள் எழுப்பப்படாமல், இசைக்கருவிகள் முழங்காமல், தமிழ் இசையும் அங்கே எழுப்பப்படாமல், அவ்வாறு எழுப்பப்படக்கூடிய தமிழ் இசை, அந்த இசையால் எழக்கூடிய தமிழானது விண்ணை வேய்ந்து விண்ணுக்கு கூரை வேய்வது போன்ற அந்த தன்மையை, அந்த செயலை செய்யாமல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் நிலவியது. அத்துடன் மெட்டிசைத்தே நடனமுடன் மிளிர் தமிழும் பாயாதே, தமிழ் இசை பாடல்களுக்கு நல்ல மெட்டினை இசைத்து அதனுடன் நடனமும் ஆடி அந்த இசையும் நடனமும் ஒன்றர கலந்து எழக்கூடிய அந்த தமிழானது மிளிர்ந்து எழுந்து பொலிவுடன் அங்கே தோன்றி அந்த அயோத்தி நகரத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய காதுகளிலும் கண்களிலும் போய் பாயாமல் இருந்து திட்டமில்லா சிறுவர் இல்லா தெருமுனையும் தேயாதே. எப்போதுமே எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் அயோத்தி நகர வீதிகளிலே அங்குமிங்கும் அலைந்து திரிகிற அந்த சிறுவர்களும் கூட அங்கே வராமல், அவ்வாறு வரக்கூடிய அந்த சிறுவர்களால் அந்த தெருமுனைகளும் தேய்ந்து போகக்கூடிய அந்த செயலும் அங்கே நிகழாமல், அங்கே சிறுவர்களும் வராமல், அவர்களால் அந்த தெருமுனைகளும் கூட அவர்களுடைய பாதங்கள் பட்டு தேய்ந்தும் போகாமல் காட்சியளித்தது.
சட்டம் ஏதோ போட்டது போல் சாலைகளும் சாய்ந்தனவே. யாரோ போட்ட சட்டத்தால் அந்த அயோத்தி நகரத்தின் வீதிகள் நிமிர்ந்து பொலிவுடன் தோன்றக்கூடிய அந்த வீதிகள் யாரோ போட்ட சட்டத்தால் நெஞ்சம் சோர்வடைந்து போய் துன்பமடைந்து போய் மண்ணிலே வீழ்ந்து சாய்ந்து போய் கிடந்தன. இதுவே பரதன் அந்த அயோத்தி நகரத்திலே நுழைந்த போது தன்னுடைய கண்களிலே அவன் கண்ட முதல் காட்சியாக இருந்தது. இதுவே 757வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 758வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.